வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது பார்சுவ கோணாசனம். இது வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனம்னு சொல்லலாம். நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. ஆண்மை சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். நம்முடைய கல்லீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆற்றல் இந்த ஆசனத்திற்கு உண்டு. அதே போல இந்த பக்கவாட்டுல சேருகின்ற கொழுப்பு பகுதியை வெளியேற்றக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். முப்பது எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். காலையில ஒரு வேளை, அதே போல மாலையில ஒரு வேளை இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இப்போ இந்த பயிற்சி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இது போல நிக்கிறோம். சாதாரணமா நின்னுட்டு காலை இப்படி கொண்டு வரோம். ஒரு மூணுல இருந்து மூன்று அடி கொண்டு வரலாம். கொண்டு வந்த பிறகு உங்களுடைய இந்த கை, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த பக்கம் செய்ய போறோம், அதனால இந்த கையை யூஸ் பண்றோம். இந்த கால் வந்து இந்த டைரக்ஷன்ல இருக்கணும், இந்த கால் இந்த டைரக்ஷன்ல இருக்கணும். உங்களுடைய மூட்டு பகுதி வந்து இப்படி பெண்ட் ஆகக்கூடாது. பின்னாடி இருக்கிற கால் வந்து இப்படி பெண்ட் ஆகக்கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அதாவது இப்படி வளையக்கூடாது. இந்த காலு இப்படி வரணும். இப்போ இந்த கைய இங்க வைக்க கூடாது, இந்த ஸ்தானத்துல வைக்கணும். அதாவது நம்மளுடைய கடைசி விரல் இந்த ஸ்தானத்துல வைக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ கையை இங்க வைக்கிறோம், வச்சுட்டு இப்படி கொண்டு வரோம். இதுல சாதாரண மூச்சு முப்பது எண்ணிக்கை. முன்னாடி வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பின் ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது சராசரியா எல்லா ஆசனத்திலையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இதுல முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு கையை வந்து இங்க கொண்டு வரக்கூடாது, இங்கதான் கொண்டு வரணும். இப்போ இதை செய்யும் பொழுது இந்த இடத்துல நம்ம இந்த வைத்திருக்கிற இடத்துல நல்ல ஒரு அழுத்தம் தெரியும். அப்போ உங்களுடைய கண் பார்வையும் தெளிவடையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது இந்த இடத்துல நல்ல அழுத்தம் கொடுக்கும். அப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம், இதுல வந்து கல்லீரல் பலப்படும் பொழுது உங்களுடைய கண் பார்வை என்பது தெளிவடையும். அப்போ இந்த பயிற்சி கண் பார்வைக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியை எடுத்துக்கலாம். நரம்பு தளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. நம்முடைய ஆன்மீக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம்.